வணக்கம் நண்பர்களே. இந்த பரபரப்பான உலகத்தில் நம்ம எதையோ நோக்கி ஓடிட்டே இருக்கோம். யார் யாரையோ இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுறோம், முடிய மாட்டேங்குது. மாறுமா மாறாதா அப்படின்ற குழப்பத்திலேயே நம்ம வாழ்க்கை போயிட்டு இருக்கு. நம்புங்க, நிச்சயம் அது மாறும். உங்ககிட்ட அந்த சக்தி இருக்குது. உங்கள் கடந்த காலத்தை நினச்சி வருத்தப்படுறதையும் எதிர்காலத்தை நினச்சி பயப்படுறதையும் விட்டுட்டு நிகழ்காலத்தில் பாசிட்டிவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிச்சயம் எல்லாம் நல்லதாக நடக்கும். இங்கிலீஷில் நிகழ்காலத்தை ப்ரெசண்ட்டுன்னு சொல்லுவாங்க, தமிழில் அன்பளிப்பு. ஸோ இந்த நிகழ்காலம் ஒரு அன்பளிப்பு. கடந்த கால கவலைகளையும் வருங்காலத்து பயத்தையும் தூக்கி போட்டுட்டு நிகழ்காலத்தில் சந்தோஷமாக உங்களால் முடியும், நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும், உங்ககிட்ட இந்த திறமையும் சக்தியும் தகுதியும் இருக்குது அப்படின்ற ஒரே ஒரு சிந்தனையோடு இப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த நொடி அந்த சந்தர்ப்பம் நீங்கள் நினச்ச மாதிரி இல்லை அப்படின்றப்ப சிரிச்சுக்கிட்டே அதை ஒரு சவாலாக பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய சிரிப்பு உங்களுக்கு வேண்டிய சக்தியை தரும். Thanks for வாட்சிங். மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Have a good day.